அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இது 23வது சீசனுடைய குழுக்களுடைய வீடியோ தான் இது. இதில் அல்ஹம்துலில்லாஹ் ஒரு 38 பேர் பதில் சொல்லியிருக்கீங்க. 38 பேர் பதில் சொல்லியிருக்கீங்க. உங்கள் பேர் வரல அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட் எதனா வந்ததுன்னா 15வது நாள் 25வது நாள் கரெக்டாக பதில் சொல்லியிருக்கீங்களான்னு போய் பாருங்கள். நான் அதை வச்சு தான் மெயின் பண்ணி தான் நான் உங்களுக்கு உங்களுடைய பேர் இதில் நான் எடுத்திருக்கேன். சரி, அந்த 35 பேர் யாருன்றது பார்த்துடலாம். ரஹ்மத்துல்லா சீர்காழி, மன்சூர் விழுப்புரம், தமீம் காயல்பட்டினம், அப்துல் கனி திண்டுக்கல், ஆமினா புதுக்கோட்டை, ஜாஸ்மின் திருநெல்வேலி, தௌஃபிக் நாகப்பட்டினம், ரஹ்பியா புதுமடம், நிலுஃபர் ராஜபாளையம், தாரா பிவி பட்டூர், அபு ஆலிஷா தொண்டி, ரஹீமா நாகப்பட்டினம், ரஷீதா திருச்சி, ஜாஸ்லினா நாகப்பட்டினம், முஸ்லியா பிவி சென்னை, ரிஸ்மியா ஸ்ரீலங்கா, இம்ரான் நாகப்பட்டினம், இர்ஃபான் நாகப்பட்டினம், சபீனா கொடைக்கானல், ரம்ஜான் அல் ஜுமா மண்டபம், மைமூன் கோயம்புத்தூர், மஹதி கோயம்புத்தூர், ரேஷ்மா மண்டபம், முபீனா மண்டபம், நபீமா கோயம்புத்தூர், சுமையா மண்டபம், ஐமன் கோயம்புத்தூர், சல்மான் மாதவலயம், ஆயிஷா திண்டுக்கல், சமீனா கும்பகோணம், இஸ்மாயில் சேரன் கோயில் 10, சாதிக் அவங்க ஊர் பேரை காணும், ஆபியா கொடைக்கானல், அப்புறம் ஃபௌசியா தேவக்கோட்டை, அபு காயல்பட்டினம், நிஷா உளுந்தூர்பேட்டை, சனாபர் காரைக்கால், தாஜ்பானு சிவகங்கை. இது மாதிரி ஒரு 38 பேர் பதில் சொல்லியிருக்காங்க. இப்போ குழுக்களில் வந்து முதல்ல 6 பேருக்கு பரிசு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து சின்ன பிள்ளைங்களுக்கும் சேர்த்து எடுக்கிறனால பரிசு அதிகப்படுத்த முடியாது. அதனால் 4 பேருக்கு வந்து பெரியவங்களுக்கு 4 பேருக்கு நம்ம பரிசு கொடுக்குற மாதிரி 4 பேருக்கு நம்ம இதில் இன்ஷால்லா நம்ம எடுத்துருவோம். யார் எடுக்கிறீங்க? குலுக்கி எடுங்க.
ஷாதிக் பாஷா.
சாதிக் பாஷா குலுக்காது. இல்லைன்னா கிட்ட வா, எடுத்துகிட்டு கிட்ட வா.
இங்க வா, இங்க வா.
இங்கே வா, எடுத்துகிட்டு வந்து காட்டு. இங்கே வீடியோ முன்னாடி வாப்பா. குலுக்கு. பொறுமை பொறுமை, கீழே
பொறுமை, கீழெல்லாம் வீடு.
சரி, நீ 2 சீட் எடுத்துக்கோ, அவங்ககிட்ட 2 சீட் எடுத்துக்கோ. எடுத்தாச்சா? எத்தனை சீட் வச்சிருக்க கையில்?
காமிங்க.
மேலே காட்டு, தூக்கி காட்டு. 2 சீட் இருக்கா? சாதிக் பாஷா படி பார்ப்போம். ஃபஸ்ட்டு சாதிக் பாஷாக்கு யார் பேர் வருதோ அவங்க தான் ஃபஸ்ட்டு. ரிஸ்மியா புது மடமா? சரி, அடுத்து மைமோன் கோயம்புத்தூர். சரி, நீ சொல்லு, மறுபடியும் சொல்லு அந்த பேரை. ரிஸ்மியா புது மடமா? புது மடம். மைமோனா? மைமோன் கோயம்புத்தூர். சரி, நீ படி.
ஆயிஷா திண்டுக்கல்.
கொஞ்சம் பேப்பர் மேலே எடுத்து படி. ஆயிஷா.
ஆயிஷா திண்டுக்கல்.
ஆயிஷா திண்டுக்கல். அடுத்து ஆமினா புதுக்கோட்டை. சரி, ஓகே ஓகே. இப்போ 4 பேர் ஆயிடுச்சு. நம்ம வந்து ஃபஸ்ட்டு பதில் சொல்கிறவங்களுக்கும் பரிசு இருக்குதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் இந்த சீசனில் வந்து அதை செய்ய முடியல. அதனால் இன்ஷால்லா அடுத்த சீசன்லேருந்து ஃபஸ்ட்டு யார் பதில் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு தனி பரிசு இன்ஷால்லா நான் ஒதுக்குறேன். இந்த தடவை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. இப்போ வந்து 4 பேர் பரிசு எடுத்துட்டாங்க. ஸ்பெஷல் கேள்வி வந்து ரிஸ்மியா பதில் சொல்லியிருந்தாங்க. ரிஸ்மியாவுக்கு வந்து பணம் அனுப்பிட்டோம் நம்ம ஆல்ரெடி. அவங்களுக்கு போன தடவை வந்த பரிசுக்கும் சரி, இந்த தடவை வந்த பரிசுக்கும் சேர்த்து ஒரு அமௌண்ட் அனுப்பிட்டோம். வெளிநாட்டில் இருக்க ஒருத்தர் ஹசன் பை நம்ம ஊருக்காரு, அவர் அனுப்பிட்டார். இன்ஷால்லா அவங்களுக்கு போய் அதை சேர்ந்துருக்கும். அது இல்லாமல் தான் இந்த 6 பரிசு நான் கொடுக்குறது. இந்த மேலே இருக்க இந்த 2 பரிசு தான் வந்து தினமும் இந்த லைவில் பசங்க பதில் சொல்கிறது இல்லையா, அந்த லைவில் அதுக்கான பரிசு தான் அது. சரிம்மா, இப்போ அந்த சின்ன பசங்களது பேர் இருக்கு இல்லையா, அந்த 4 பேப்பரை தனியாக வச்சுட்டு அந்த மேலே இருக்கிற அந்த இது எடுங்க, அந்த பேப்பரை எடுத்து படிங்க பார்ப்போம். அந்த பேப்பர் கீழே வச்சுடு. அந்த 2 பேப்பர் கீழே கீழே இல்லைப்பா. வாசி.
மஹமூது, ஷாதிக்,
ஷாதிக், அப்புறம்
சவுண்டாக வாசி.
ஜாசிமா, சுபஹான்,
சுபஹான்,
ஐஷா ஃபாத்திமா, இர்ஃபான், ஜாஸ்லினா.
ஐஷா ஃபாத்திமா, இர்ஃபான், ஜாஸ்லினா. சரி, இப்போ பேர்லாம் வாசிச்சிட்டிங்களா? இவங்க வந்து அதிகமாக லைவில் அந்த எல்லா பேப்பரும் சுருட்டுங்க டக்குன்னு. இல்லை இல்லை, அப்படியே சுருட்டுட்டோம், அப்படியே சுருட்டுட்டோம். சுருட்டி அங்கேயே வைங்க, அங்கேயே வைங்க, அந்த டேபிள் மேலே வைங்க.
மதினா மைனஸ் சொல்லிட்டு வரல.
நீ சுருட்டுறியா? வேணா விடு, அவங்களே சுருட்டு.
டேய், சுத்த சொன்னா என்ன மச்சிருக்கீடா?
இன்னும் சரியாகவே மடிக்க மாட்டாங்க பேர்லாம் அப்படியே தெரியுது.
அது நாங்கள் மச்சிருக்கோம்.
எல்லாம் நீயே போய் சுட்டுப்பா.
இந்தாங்க.
சுருட்ட கூட ஆள் வேணும்.
டேய், ஐயோ ஐயோ, பாரு.
வா முஸ்தாக், முஸ்தாக். டேய் அப்பா, டே இப்படி வா, ஸ்க்ரீனில் வா. அப்புறம் என்ன நினைப்பாங்க? சார் சீட்டிங் பண்ணிட்டாங்கன்னு நினைக்க மாட்டாங்களா? பா டே சீக்கிரம். மொத்தம் எத்தனை சீட்டு?
7.
7 சீட்டா? மொத்தம் 3 சீட் எடுக்கணும் இப்போ, புரியுதா?
3 பேர் கரெக்டாக இருப்பாங்க.
1 2 3 4 5 6 7.
7 இருக்கா? அந்த சீட்டை கொட்டிட்டு கீழே கொட்டிடு, கீழே கொட்டிடாது, அதிலே போட்டு கொட்டிடுங்க. இப்போ அந்த 7 சீட் அதில் போட்டு ரஹீம் பாய் கிட்ட கொடுங்க சீட்டை.
நல்லா குலுக்கி போடுங்கப்பா.
ரஹீம் பாய் கிட்ட கொடுங்க. கொடுப்பா, அதெல்லாம் பண்ணாத, அதெல்லாம் கொடுத்து ரஹீம் பாய் கிட்ட.
எங்க
மதினார் சீட் எடுங்க, 3 சீட் எடுங்க பார்ப்போம்.
சீட் எடுங்க. மூணே மூணு சீட்.
3 சீட், 1 2 3 எடுத்தாச்சா?
மூணு
காட்டுங்க, மேலே தூக்கி காட்டுங்க. 2ஆ?
மூணுங்க.
3 இருக்கா? சாதிக் பாஷா வாங்கி படி அது.
3.
இல்லை மஃபில் படி, யாருன்னா படி.
பேர் ஐஷா ஃபாத்திமா, சென்னை.
ஐஷா ஃபாத்திமா.
அடுத்து சொல்லு.
இரு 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 இரு.
இல்லை, ஜஸ்லீனா.
ஜஸ்லீனா. சுபஹான். சுஹான்.
மாஷா அல்லா, மாஷா. என்னப்பா சாதிக் பாஷாக்கு பரிசு வரல இந்த தடவை?
இந்த
விடுங்க, ஆறுதல் பரிசு கொடுத்துடலாம்.
சரி, குத்துடலாம், பிரச்சனை இல்லை. ஜாஸ்லீனா, நாகப்பட்டினமா? நாகப்பட்டினம்.
இதில் நாகப்பட்டினம் தான் எழுதுறீங்க சார்.
ஆ, அதான் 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 ஜஸ்லீனா.
வெறும் பேச.
அப்புறம்
ஐஷா ஃபாத்திமா. ஐஷா ஃபாத்திமா.
ஐஷா ஃபாத்திமா சொல்லிட்டீங்க. அடுத்து சுபஹான்.
இர்ஃபான். சுபஹான்.
இர்ஃபானா சுபஹானா?
சுபஹான்.
சுபஹான். சுபஹான் என்ன ஊர்? நாகர்கோயிலா? சரிங்க. இப்போ நான் பேரை நான் வாசிக்கிறேன், அவங்கெல்லாம் வந்து அட்ரஸ் அனுப்பிடுங்க.
அது என்னது? இது என்ன என்ன பண்ணுது?
ரிஸ்மியா, புதுமடம். ரிஸ்மியா, ரிஸ்மியா தானேப்பா? கோயம்புத்தூரா? சரிங்க. இன்ஷால்லா நான் வந்து இந்த வீடியோவுடைய எண்டில் வந்து யாரெல்லாம் யாருடைய பேரெல்லாம் வந்திருக்கு, யாரெல்லாம் வெற்றியாளர்கள் அப்படின்னு நான் ஒரு இது மாதிரி மெனு மாதிரி கொடுக்குறேன் உங்களுக்கு. அவங்கெல்லாம் வந்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் அட்ரஸுக்கெல்லாம் அனுப்பிடுங்க. இன்றைக்கே நீங்கள் அனுப்பிட்டீங்கன்னா தான் நாளைக்கு என்னால் பார்சல் உங்களுக்கு அனுப்ப முடியும். இன்ஷால்லா இந்த லைவில் கலந்துக்கிட்ட பிள்ளைங்களுக்கும் சரி, தொடர்ந்து நம்முடைய சேனலில் பதில் சொல்லிட்டு வர தாய்மார்களும் சரி, நிறைய பெரியவர்களும் சரி, வாலிபர்களுக்கும் சரி, அனைவர்களுக்குமே ஜசாக் அல்லாஹ் ஹைரன் அஹ்சனல் ஜஸா. இது வந்து நம்முடைய ஆர்வத்தை தூண்டுறதுக்காக தான். இந்த பரிசு வந்து நம்மளை திருப்திப்படுத்த முடியாது. ஏன்னா இது வந்து ஒரு ஆர்வத்தை மூட்டுறதுக்காக தான் இந்த பரிசெல்லாம் சும்மா நம்ம கொடுத்துட்டு இருக்கோம், ஏதோ ஒரு ஃபார்மாலிட்டிக்காக தான். இன்ஷால்லா இதுக்கான பிரதிபலனை அல்லாஹ் தஆலா தான் உங்களுக்கு பரிபூர்ணமாக கொடுக்கணுன்ற விஷயத்தை நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.